இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/7/2024 ஆடி 2 ஜூலை வியாழக்கிழமை, துவாதசி, கேட்டை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் சந்தோஷம், கடகம் பாராட்டு, சிம்மம் நலம், கன்னி இன்பம், துலாம் ஆசை, விருச்சிகம் பக்தி, தனுசு லாபம், மகரம் ஆக்கம், கும்பம் தனம், மீனம் உற்சாகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.